அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்னைக்கு 48 டேஸ்க்கான ஒரு கைடன்ஸ், பிளஸ்ஸிங்ஸ் அண்ட் ஒரு ஹீலிங் மெசேஜ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டெக் பார்த்தீங்கன்னா த ஹீலிங் வாட்டர். ஸோ உங்கள் பாஸ்ட்டில் நடந்த விஷயத்துக்காக என்ன ஒரு சில விஷயங்கள் இப்போது உங்களுக்குள்ள ஒரு ஊண்டிங்காக இருக்குது, காயமாக இருக்குது, இல்லை அது சுமையாக இருக்குது, அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக சுமந்தே ஆகணுமா, அப்படி ஒரு ஹீலிங் தேவைப்பட்டால் அது ஒரு என்ன விஷயத்துக்காக இருக்கும் அப்படின்றதுக்காக ஹீலிங்கான கார்டு. அண்டு இவங்க வந்து ஏஞ்சல் ஆஃப் அபண்டன்ஸ், உங்களுக்கு இப்போது என்ன அபண்டன்ஸ் வரக்கூடும், இது 48 ஹவர்ஸ் சொல்கிறது வந்து சரியாக இருக்காதுன்னு தோணுது. ஓகே, டைம்லெஸ்ஸாகவே வச்சுப்போமே, அது இன்னும் கொஞ்சம் நமக்கு உத்வேகம் உற்சாகம் தரக்கூடியதாக அமையலாம் இல்லையா? ஸோ ஏஞ்சல் ஆஃப் அபண்டன்ஸ், நம்ம வாழ்க்கையில் அடுத்த அபண்டன்ஸ், ஏஞ்சல்ஸ் நம்ம சுற்றி இருக்கிற தேவதைகள் நமக்கு கொடுக்க போகிற விஷயங்கள், அதை பற்றின தெளிவு புரிதல் இந்த கார்டில் பார்க்கலாம். அந்த காஸ்மோஸ் ஆஃப் ஒராக்கல், இதை வந்து கைடன்ஸாக எடுத்துப்போம். எப்படி சொல்கிறதுனா, எதை வச்சு நீங்கள் இன்ஸ்பயர் ஆவீங்க உங்கள் லைஃப்பில், உங்கள் ஒர்க்கில் அப்படின்னு சொல்லக்கூடிய கார்டு. ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம ஷஃபிள் பண்ணி 2 செட் கார்டு எடுக்க போகிறோம். ஸோ வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு the healing, நம்ம பாஸ்ட்டில் என்ன விஷயத்துக்காக ஹீலிங் வேணும் அப்படின்றதுக்காக. ஸோ செட் 1 கார்டு பார்க்கலாம். ஸோ ப்ளீஸ் உங்கள் எனர்ஜி இந்த கார்டு உங்களோட எனர்ஜியோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் மனசுக்குள்ளே என்ன கேள்வி இருக்கோ அது ஒன்ஸ் அகெயின் அப்படியே மெதுவாக ரிப்பீட் பண்ணிகிட்டே வாங்க. ஓகே, செட் 1, செட் 2 எடுத்தாச்சு. அண்ட் நெக்ஸ்ட் இவங்களை பார்ப்போம். ஏஞ்சல் ஆஃப் அபண்டன்ஸ், உங்கள் ஏஞ்சல் உங்களுக்கு யாருன்னு சப்போஸ் தெரிஞ்சிருந்தால் அந்த ஏஞ்சல் நேமை சொல்லி ப்ரே பண்ணிக்கோங்க. அவங்களோட கனெக்ட் ஆகிக்கோங்க. உங்களுக்கு ஒரு நல்ல அபண்டன்ஸ் நிறைய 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 எல்லா விஷயத்துலையும் கிடைக்கணும். நீங்களும் அதில் நல்லா இருக்கணும், உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அது கொடுக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்லேயே ப்ரே பண்ணிக்கோங்க. அதுதான் நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த நல்ல விஷயங்கள்லாம் நம்மளை ஈர்த்து கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ செட் 2 ஆச்சு. அடுத்தது கைடன்ஸ், காஸ்மோஸ் என்ன நமக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, இப்போது உங்களுக்கு தோணியிருக்கும் இல்லையா, செட் 1 எடுக்கலாமா செட் 2 எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி மனசில் உங்களுக்குள்ள உங்கள் உள்ளுணர்வு என்ன விஷயங்கள் சொல்லுது அப்படின்னு சொல்லி யோசிங்க. நான் அதுக்குள்ளே இதை ஷஃபிள் பண்ணிவிட்டு, ஐ மீன் ஆர்டராக அரேஞ்ச் பண்ணிவிட்டு வந்துடுறேன். ஓகே, ஸோ கண்டிப்பாக உங்கள் உள்ளுணர்வை கேட்டு என்ன கார்டு சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இப்போ செட் 1 பார்க்கலாம். ஸோ செட் 2 இப்படி எடுத்து வச்சுட்டு செட் 1க்காக ஃபஸ்ட்டு இந்த ஹீலிங் கார்டு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். Water quotes. So உங்களுக்கு வந்து இந்த பழைய கால விஷயத்தோட புரிதல் இல்லை ஞானம், அந்த அறிவு சார்ந்த விஷயம்லாம் உங்களுக்குள்ளேயே இருக்குது. ஸோ நீங்கள் நல்லா உங்களை அடுத்தவங்களோட ஒப்பிட்டு பாருங்கள். அதாவது தேவையில்லாத விஷயத்துக்கு நம்ம கம்பேர் பண்ணுறது தான் தப்பு. ஆனால் உங்களுடைய ஞானமும் இல்லை உங்களுடைய அறிவு எதை சார்ந்தது, எப்படியாப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களை விட கம்பேர் பண்ணும்போது இப்போ உங்களுடைய பெரியவங்க, உங்களுடைய தலைமுறை பரம்பரையோட சில பழக்க வழக்கங்கள், அதை பற்றின விஷயம்லாம் உங்ககிட்ட யாராவது ஒருத்தர் ஒரு தடவை சொல்லியிருந்தா கூட நீங்கள் அந்த காலத்துக்கு அப்படியே உங்களுக்குள்ள பதிவாக வச்சுருப்பீங்க. சிலர் வந்து சொல்லுவாங்க, மனசில் பதியறது வேறு, உயிரில் பதியறது வேறுன்னு. அந்த மாதிரி உங்களுக்குள்ள அந்த பதிவுகள் ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வந்து அப்படியே சொல்லுவீங்க, ஆமாப்பா எங்கள் குல வழக்கம் இதுதான், எங்களுடைய பழக்க வழக்கம் இதுதான் அப்படின்னு சொல்கிறதுல நீங்கள் ரொம்ப ரொம்ப திறமை வாய்ந்தவங்க. உங்களுக்கு இதில் அதிகம் நாட்டம், விருப்பம், உங்கள் சைடு இருக்க அந்த ரிச்சுவல்ஸை ஃபாலோ பண்ணுறதுல <clears throat> நீங்கள் ரொம்ப கை தேர்ந்தவங்களாக இருப்பீங்க. ஆனால் அதே விஷயமே உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளும் கொடுத்துருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவ்வளோ செய்கிறோம், இவ்வளோ வழிபாடு பண்ணுறோம், இவ்வளவும் நம்மளுடைய பாரம்பரியம், பண்பாடு, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு தான் வரேன். ஆனாலும் எனக்கான சில விஷயங்கள் என் வாழ்க்கையில் கிடைக்காமலே இருக்குது அப்படின்ற சில ஏக்கங்கள்லாம் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னு தெரிய வருது. சரி பார்ப்போம், நமக்கு ஏஞ்சல்ஸ் அபண்டன்ஸ் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அது எது சார்ந்தது அப்படின்னு சொல்லியும் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், உங்களுடைய ஃபினான்ஷியஸோட பயத்தெல்லாம் நீங்கள் எதிர்கொள்ளணும். எதுக்காக அப்படி சொல்கிறாங்க? நீங்கள் வெற்றியோ இல்லை தோல்வியோ எதை பற்றியுமே உங்களுக்கு வந்து பயம் வந்து தேவையில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நேர்மையாக இருந்தால் அது உங்களுக்கு, நீங்கள் அது உங்கள் கண்ட்ரோல்லலாம் கொண்டு வரணுன்ற அவசியமே இல்லை. என்றைக்குமே நேர்மை தான் நாங்கள் ஜெயிக்கும். நேர்மை தான் ஒரு இடத்துல வந்து நீங்கள் யார் எப்படின்றத சொல்ல முடியும். அப்போது அதை பற்றின வெளிசக்தி, அதாவது நீங்கள் இப்போ வாழ்கிற இந்த மெட்டீரியல் லைஃப்பில் வந்து அதை வெளிப்படுத்துறது மூலமாக மறைக்கப்பட்ட சில விஷய பயங்களில் இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. அப்போ உண்மையிலேயே உங்களுக்கு பாஸ்ட் லைஃப்பில் இருக்கிற இந்த ஒரு அதிரீதியான சக்தியை கூட நீங்கள் வந்து உங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி பயத்தில் தான் இதையே நீங்கள் கண்டுக்காமல் இருக்கீங்க அப்படின்றதையும் எனக்கு இங்கே சொல்ல வருது. ஆனால் நீங்கள் உண்மையிலேயே பயப்படுறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை அப்படின்றதையும் இவங்க சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு வெற்றிகரமான நபருக்கும் ஒரு சுய சந்தேகங்களை எதிர்த்து போராட வேண்டிய ஒரு நிலை இருக்கும். அது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உங்கள் மேலேயே உங்களுக்கு செல்ஃப் டவுட் வந்துச்சுன்னா நீங்கள் ஜெயிக்க முடியாது. அப்போது உங்களுக்கான அபண்டன்ஸ் வரணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் மேலே இருக்கிற அந்த செல்ஃப் டவுட், ஃபியர் இதெல்லாம் நீங்கள் விடணும் அப்படின்ற, அது விட்டாலே உங்களை நோக்கி சில அபண்டன்ஸ் வந்து சேரும் அப்படின்றதையும் உங்களுக்கான தேவதையாக இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் அது காஸ்மோஸ் கைடன்ஸ் என்ன வருதுன்னு சொல்லி பார்ப்போம். அப்ஸ்விங். அப்போ உங்களுக்கு அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு பயம் தான் தடுக்குது. சில விஷயங்கள் நீங்கள் ஏதோ பாஸ்டில் பண்ணி அதுவே உங்களுக்கு ரொம்ப பயத்தை கொடுத்து மேபி உங்களை இதுவரையும் எதுவுமே முன்னேற விடாமல், ஒருவேளை இதை பண்ணி இது நடந்துருச்சுன்னா நம்ம எப்படி இதுலேருந்து மீளுவோம் அப்படின்ற தாட் ரொம்ப போயிட்டு உங்கள் கண் எதிரிலேயே சில வாய்ப்புகள் வந்தாலும் நீங்கள் அதை தவற விட்டுக்கிட்டு இருக்கீங்களோ என்னமோன்னு தோணுது. ஸோ செட் ஒன்க்காக இதுதான் உங்களுக்கு கொடுத்த மெசேஜஸ். இது உங்களை வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகிறதுக்கு என்ன தேவையோ அதை அப்ளை பண்ணுங்கள், இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் சக்ஸஸ்ன்றது உங்களுக்கு நெடுந்தூரத்தில் இல்லை. ஸோ எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பொறுத்தவரையும் சரி, நீங்கள் செலக்ட் பண்ண கார்டு உங்களுக்கு ரெசினேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க. ரொம்ப வற்புறுத்தி இதை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம், ஐயோ இது அப்படியே நமக்கு தான் அப்படின்ற மைண்ட் செட்டு கொண்டு வராதிங்க. ஜஸ்ட் ஈஸியாக கேரி பண்ணுங்கள், ஓகேங்களா? So all the best guys. Set 1 card பார்த்தாச்சு. ஸோ இப்போ செட் 2க்கான கார்டு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் ஹீலிங் கார்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஸோ the flow the stream அப்படி பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய அர்ப்பணிப்பு, நம்பிக்கை, உங்கள் ஃப்யூச்சரை பற்றி, அதாவது எப்படின்னா நதி எப்படி அதுக்கான வழிபாதையை உருவாக்கிக்கிட்டு அது போய் பெருங்கடலான கிட்ட சேர்றது, அந்த சங்கமத்தை தான் ரொம்ப எதிர்பார்க்கும். ஸோ நீங்கள் பாஸ்டில் வந்து நீங்கள் அப்படி தான் பிளான் பண்ணியிருப்பீங்க. நம்ம வந்து ஒரு ஒர்க்கை கொடுத்துட்டோம்னா அந்த அளவுக்கு டெடிக்கேஷனாக இருக்கணும். நிறைய பேரை நம்பி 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 சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப இவங்களை நம்பி நான் என் உழைப்பை போட்டேன், என் முதலீடை போட்டுட்டேன், என்னுடைய அன்பை கொடுத்துட்டேன், என் வாழ்க்கையே அவங்க தான் அப்படின்னு நினச்சிட்டேன். ஸோ அந்த மாதிரி நிறைய நம்பிக்கையை கொடுத்துருக்கீங்க. பட் நீங்கள் கொடுத்த அந்த நபர் வந்து உங்களுக்கு நம்பிக்கையானவங்களா அப்படின்னு கேட்டால் அது உங்களுக்கு மேபி கேள்விக்குறியாக இருந்திருக்கலாம். ஸோ அதனால் உங்களுக்கான அந்த ஹீலிங் அப்படின்றது தேவைப்படுது. ஸோ இதில் வந்து நீங்கள் உடலளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறதை விட மன அளவு அதிகம். ஸோ கண்டிப்பாக செல்ஃப் ஹீலிங்கிறது தேவை. அந்த செல்ஃப் ஹீலிங் எப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸில் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதெல்லாம் சர்ச் பண்ணி பாருங்கள். அது நீங்கள் பார்க்குறது பெரிய விஷயம் இல்லை. என்னென்ன அது உங்களுக்குள்ளே தேவைப்படணுமோ அதை நீங்கள் தான் அனலைஸ் பண்ணி அதுக்கான முழு ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்கள் மனசை அதுக்கு அந்த விஷயத்துக்கு உள்ள அழகாக கொண்டு வந்து அதை சரி பண்ணி வைங்க. ஓகேங்களா? ஸோ the பாஸ்ட்டுக்கான விஷயங்கள் உங்களுக்குள்ள இந்த விஷயத்தில் ஹீலிங் தேவைப்படுது. உங்களுக்கு செல்ஃப் ஹீலிங் தேவைப்படுது. வேற ஒன்றும் இல்லை. ஏஞ்சல்ஸ் ஆஃப் அபண்டன்ஸ் உங்களுக்கு என்ன சேவிங்ஸ். ஸோ ஏதோ ஒரு வகத்தில் சேமிப்பு, உங்கள் எதிர்காலத்திற்காக நீங்கள் தொடர்ந்து சேமிப்பதா உங்கள் எதிர்காலம் சேமிக்கப்படுகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். சாரி, நான் இதில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறதால தடுமாறுது, மன்னிக்கவும். தொடர்ந்து தற்போதைய உங்களுடைய ஃபினான்ஷியல் இருக்கிற விஷயங்கள்லாம் என்ன சொல்கிறது, ஒதுக்கி வைப்பதால உங்களுடைய எதிர்காலத்துக்கு நீங்கள் பெருசாக ஒரு பெரிய உதவியை செய்கிறீங்க. அப்போ நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணுறீங்க இல்லையா? இப்போ இந்த காசு வந்து இந்த விஷயத்துக்கு எடுத்து வச்சோம்னா அது கண்டிப்பாக யூஸ் ஆகுன்றதுல வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனத்துடன் கையாளுறீங்க அந்த விஷயத்தெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இது உங்கள் சுய கவனிப்பில் ஒரு பகுதியாகும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையையும் நீங்கள் பார்க்குறீங்க. கவனம் செலுத்தும் போது பாதுகாப்பாக உணர்வதற்கான பாதையாகும். அப்போது நீங்கள் என்னதான் உங்களை சில பேர் இப்படி ஏமாத்திருந்தாலும் காயப்படுத்திருந்தாலும், ஆனாலும் நீங்கள் உங்களை சார்ந்தவங்களுக்கு எவ்வளோ அழகான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுக்கு நீங்கள் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்றதையும் சொல்கிறாங்க. பாருங்கள், இதில் இருக்க அந்த தேவதை பாருங்கள், அவ்வளோ அழகாக அந்த பூக்களை பறித்து பறித்து சேர்த்து வைக்கிறாங்க. அது வந்து யாருக்காக? தனக்காக இல்லை, தன்னை சேர்ந்தவர்களுக்காக. ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்களை சார்ந்து இருக்கிறவங்கள அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டு நீங்கள் ஃப்யூச்சருக்குன்னு சேர்த்து வைக்கிறதும் நீங்கள் சேர்த்து வைக்கிறதே உங்கள் ஃப்யூச்சரை தான் அப்படின்ற மாதிரி இவங்க எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸோ உண்மையிலே நீங்கள் ரொம்ப பிளஸிங் தான். உங்களுக்கான தேவதையை வந்து அது ரொம்ப பெருமிதமாக உங்களுக்கு அதை ஆசீர்வாதமாக கொடுக்குறாங்க. நீங்கள் சேர்த்து வைக்க போகிற அந்த விஷயமே உங்களுக்கு பிற்காலத்தில் அவ்வளோ ஒரு அபண்டன்ஸ் அப்படின்றதான் இங்கே சொல்ல வர்றாங்க. சார் ஓகே, கைடன்ஸ் என்னன்னு சொல்லி பார்ப்போம். கிரிட்டிசைஸ், விமர்சிக்கவும். நீங்கள் வந்து ஏதோ ஒரு சிறப்பு வித்தியாசமாக இருக்கிறத வந்து நீங்களே அது நீங்களாவே இருக்கீங்க அப்படின்றதான் விஷயம். நிறைய பேர் சொல்லலாம், என்ன இவன் எதையுமே யோசிக்காமல் எதையோ நோக்கி ஓடுறான், என்ன, அதாவது அடுத்தவங்க பார்வைக்கு நீங்கள் வித்தியாசமாக இருக்கீங்க, அதனால உங்களை நிறைய பேர் வந்து விமர்சிப்பாங்க. ஆனால் இதில் உங்களுக்கான சிறப்பு வந்து என்னென்னா, நீங்கள் அவங்கள மாதிரி இல்லை, நீங்கள் அவங்கள விட வித்தியாசமாக நீங்கள் நீங்களாக இருக்கிறதால தான் விமர்சனத்துக்கு ஆளாகிறீங்க. ஸோ உண்மையிலே இது மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். என்னை பொறுத்தவரையும் இந்த காஸ்மோஸ் வந்து கைடன்ஸ் எடுக்கிறத விட நீங்கள் என்னவா இருக்கணுன்றதை பிரதிபலிக்குது. ஸோ இது கைடன்ஸ் நான் சத்தியமாக கொடுக்க முடியாது. அந்த வேர்டு வந்து எனக்கு தெரிஞ்சு பொருந்தாது தான் நான் நினைக்கிறேன். செட் 1ம் சரி, செட் 2வும் சரி, இது வந்து உங்களுக்காக நீங்கள் உங்களை நினச்சி எந்த விஷயத்தில் வந்து சந்தோஷப்படணும், இல்லை எதை நோக்கி நகருது, இல்லை எதை தெரிஞ்சிக்கணும் அப்படின்றது வந்து கண்டிப்பாக இது சொல்ல வருது. அப்போது நீங்களும் ரொம்ப ரொம்ப பிளஸ்ஸிங்க set 2. God bless guys. உங்களுக்கும் இதே தான் சொல்கிறேன். ரெசினேட் ஆறவங்க எடுத்துக்கோங்க. வாலண்டியராக வந்து அது செட் 2 செலக்ட் பண்ணிட்டேன், இது இப்படி தான் சொல்லி நீங்களாக அதை எடுத்துக்க வேண்டிய எந்த வித கட்டாயமும் அவசியம் இல்லை. லைஃப்பை சிம்பிளாக ஹேண்டில் பண்ணுங்கள், ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க. God bless guys.